ஊத்த வேண்டியது அவசியம் இல்லை. இன்னொன்னுங்க, நம்ம தெய்வமா வணங்குற ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம் எல்லாமே அந்த வெயிலுக்கு பயந்து தலையெல்லாம் கொட்டிடும். இலையுதிர் காலம்னு சொல்லுவாங்க. இலையை கொட்டிச்சுன்னா நம்ம குளிர்ச்சி இருக்குங்களா? மழை வருங்களா? வராது. ஆனா நம்ம பனைமரம் இருக்கு பாருங்க, அது கத்திரி வெயில கூட 15 ஓலைய பச்சை ஓலைய வச்சுட்டு இருக்குங்க. அதனால நமக்கு நல்ல மழை பெய்யும், அதுக்கு நமக்கு எத்தனால் நிறைய கிடைக்கும். நம்ம அதை வச்சு பயோகேஸும் பண்ணிக்கிறாங்க. இப்போ மனோகர் பாரிக்கர் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவர் ஒரு ஐஐடி என்ஜினியருங்க. அவர் கோவால இன்னைக்கும் அவர் தொடங்கி வச்சு அவர் துரதிருஷ்டவசமா அவர் நம்ம இழந்துட்டோம். கடவுள் வந்து நல்லவங்க எல்லாம் சீக்கிரம் கூப்பிடுவார். இப்ப பாரதியார் 40 வருஷம் கூட இல்லை, ராமானுஜர் 40 வருஷம் கூட கிடையாது, கணக்கு எழுதிய ராமானுஜர் 40 வருஷம் கூட கிடையாது, அரவிந்தர் 40 வருஷம் கூட கிடையாது. இதே மாதிரி நல்லவங்க தான் கடவுள் சீக்கிரம் கூப்பிட்டுக்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம மனோகர் பாரிக்கர் அவர் பயோகேஸ் ஸ்கானியா பஸ் 100% பயோகேஸ்ல ஓட்டிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு டெல்லியில உங்களை மாதிரி பெட்ரோல் டீசல் எல்லாம் போட்டு அந்த வண்டி ஓட்ட முடியாது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டருங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் புகையில மூச்சு விட முடியும். அதால நீங்க கேஸ் தான் ஓட்டணும்னு சொல்லிட்டு Delhi government order, supreme court order போட்டு இன்னைக்கு அங்க ஓட்டுற பஸ்ஸோ நம்ம இருக்க இனோவா கார்லாம் அங்க ஓட்ட முடியாது. அதுல கேஸ்ல ஓடுற டீசல் என்ஜினோ பெட்ரோல் என்ஜினோ லாரியோ காரை தான் அங்க ஓட்ட முடியும். அதனால நம்ம இந்த நான் இந்த காலேஜ்ல டெமோ பண்ணுவேன். இப்போ இங்க பக்கத்துல சங்கரா யூனிவர்சிட்டி காஞ்சிபுரத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எங்க அங்க டெமோ பண்ண சொன்னாங்க. ஒரு பக்கம் நானு கெரோசின் விளக்கு நம்ம மண்ணெண்ணெய் விளக்கை கொத்தி வச்சுப்பேன், ஒரு பக்கம் நம்ம எத்தனால் விளக்கை கொத்தி வச்சுப்பேன். இந்த எத்தனால் விளக்கை கண்ணாடி பிடிப்பேன், துளி கூட தண்ணி கிடையாது. ஆனா இந்த மண்ணெண்ணெய் விளக்கு கண்ணாடி பிடிப்பேன், ஒரு 2 செகண்ட் பிடிச்சாலே உங்களுக்கு ஃபுல்லா கறி முடிஞ்சிடும். அதனாலதான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, G20 மாநாடு டெல்லியில் நடந்தது. எல்லா உலகத்துல எல்லா இந்தியாவில எல்லா தலைநகரத்திலும் நடந்ததுங்க. அதுல எத்தனால் பெட்ரோலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமரை அறிவிச்சிட்டாங்க. இப்போ நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்க போடுற பெட்ரோல், காஞ்சிபுரத்துல வர பெட்ரோல் கூட 15% எத்தனால் கலந்து தான் வருது. இது ஒரு சில பெட்ரோல் பங்க் ஓனருக்கே தெரியாது. இதனால நமக்கு 75,000 கோடி மிச்சம். இந்தியா கவர்மெண்ட்டுக்கு 75,000 கோடி. இந்த 15% கலந்துருக்கு. நம்ம பிரேசில் மாதிரி 85% போயிருந்தா எவ்வளவு போயிருக்குங்க? நமக்கு 16 லட்சம் கோடி ரூபாய் நம்ம வெளிநாட்டுக்கு போகுதுங்க. அதுவும் that too in terms of dollars. நம்ம கரன்சி கொடுத்தா 1000 கொடுக்க மாட்டாங்க. இந்த டாலரா மாத்தி கொடுறாங்க. அமெரிக்க டாலரா மாத்தி கொடுத்தா 1000 கொடுப்பாங்க. இது கதை கேட்டீங்கன்னா இன்னும் பெருசுங்க. ஏன்னா நம்ம சுதந்திரம் வாங்க சொல்ல 1 ரூபா கொடுத்தா $1 கொடுத்துருவான். இன்னைக்கு எத்தனை ரூபா கொடுத்தா $1 கொடுப்பான் சொல்லுங்க?
83 ரூபாய் கொடுத்தாதான் ஒரு டாலர் கொடுப்பான். நம்ம வளர்ற தேசமா தேயிற தேசமா சொல்லுங்க நீங்க. இதனால நாம இது இந்த எத்தனை கரும்புல மட்டும்தான் பண்ணணும் இல்லைங்க, எல்லா பழமத்திலிருந்து பண்ணலாம். இப்ப நான் ஈஷா யோகா மீட்டிங்ல பேசினாங்க, 5000 பேருங்க புதுக்கோட்டையில. அந்த மீட்டிங்ல என்ன பேச சொன்னாங்க. அந்த மீட்டிங்ல நான் என்ன பேசினேன், இப்போ ஒரு ஏக்கரா கரும்புல 50 டன்னு வெட்டலாம். இப்போ நீங்க இங்க கரும்பு விவசாயம் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு ஏக்கர்ல 100 டன்னு பலாக்கன்று நட முடியும். பலாக்கன்று நட்டா அதுல 50 டன்னு நீங்க பலாப்பழம் எடுத்துக்கலாம். பலாப்பழத்தை நீங்க பிஞ்சிலேயும் சமைக்கலாம், பாதி முத்தின காயும் சமைக்கலாம், பழமும் நம்ம சாப்பிடலாம். இது எதுக்குமே மார்க்கெட் இல்லைன்னா அதுல போட்டு பயோகேஸோ எத்தனாலோ பண்ணிக்கலாம். கரும்புக்குன்னா தண்ணி பாயணும், உரம் போடணும், அதுக்கு கூலியால வச்சு வெட்டணும். இந்த பலா மரத்துக்கும் எதுவுமே வேண்டாம். பலா மரம் நம்ம இன்னொன்னுங்க, இருப்பு மரம். நம்ம பாத்தீங்கன்னா இப்ப வர கொரோனா இந்தியா அதிர்ஷ்டமா சுட்டாங்க இல்லைங்க. நம்ம இருப்ப எண்ணெயில இருந்தா அதிர்ஷ்டம் சுட்டுவாங்க. நம்ம கோயிலெல்லாம் விளக்கேற்றுவோங்க. கோயில் விளக்கேற்றுறது இப்ப இருக்க பாமாயில் விளக்கேற்றுவோங்க, இருப்ப எண்ணெய் தான் விளக்கேற்றுவோங்க. இப்போ திருவாரூர்ல 400 டன்னுல அந்த தேர் செஞ்சிருக்காங்க. அது என்ன மரத்துல செஞ்சாங்க தெரியுங்களா? இருப்பு மரத்துல தான் செஞ்சிருக்காங்க. சோ இப்போ அந்த ஈஷா யோகால இங்கேயும் நம்ம இப்போ இந்த இதுல கூட ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுலயும் பாருங்க, ஒரு 4 இருப்பு கன்று வச்சிருக்காங்க. நான் 2000ல சர்க்குருகில, நம்ம சர்க்குருகில திக்கு வாசகில போயிட்டு அந்த மீட்டிங்ல பேசினேன். நீங்க இப்போ பாமாயில் பெட்ரோல் இம்போர்ட் பண்ற அளவுக்கு அதே அளவுக்கு நம்ம பாமாயில வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ற அளவுக்கு நம்ம பணம் வெளிநாட்டுக்கு போகுது. இதை நிறுத்தணும்னா நம்ம எல்லா நீங்க கொடுக்குற எல்லா நர்சரிலையும் இருப்புகள் கொடுக்கணும்னா இப்ப 2000ல இருந்து தமிழ்நாட்டுல ஈஷா யோகாவது எந்த நர்சரிக்கு போனாலும் உங்களுக்கு இருப்புகள் கிடைக்கும். அந்த இலுப்ப மரம் வந்து தண்ணி மழை பெஞ்சாலும் காய்க்கும், மழை இல்லைனாலும் காய்க்கும். அந்த இலுப்ப பூவுல இருந்தும் நீங்க எத்தனால் எடுத்துக்கலாம், இலுப்ப பழத்திலிருந்தும் எத்தனால் எடுத்துக்கலாம், இலுப்ப கொட்டையிலிருந்தும் நம்ம சமையலுக்கான எண்ணெய் எடுத்துக்கலாம், கோயில் விளக்கேற்றுறதுக்கான எண்ணெய் எடுத்துக்கலாம். அப்பெல்லாம் ராஜாங்களுக்குலாம் அரண்மனை நம்மள மாதிரி 10 10 வீடா இருக்குங்க. அரண்மனைலாம் ஏக்கர் கணக்குல இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் ராத்திரில கரண்ட் வெளிச்சம் வேணும் இல்லைங்களா? அப்ப எதை பயன்படுத்தினாங்க?
இந்த இழுப்பெண்ணில விழுற டீப் டீப் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுல இருந்து வர புகை, அந்த இழுப்பெண்ணில இருந்து வர புகை நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால அதை யூஸ் பண்ணாங்க. இப்போ ஒண்ணு வேணாங்க, நம்ம சிகரெட் குடிக்கூடாதுன்னு டாக்டர் தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த புகை விஷம். ஆனா நம்ம கோயிலுக்கு சாம்பிராணி விளக்குலாம் ஏற்றுறோம் இல்லைங்களா, சாம்பிராணி ஏற்றோம்னா அந்த புகை நம்ம உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி தாங்க அந்த இழுப்ப எண்ணெயிலையும் நமக்கு அந்த அதுல இருந்து வர புகை உடம்புக்கு நல்லதுங்க. அதனால நம்ம இழுப்ப மரம், பலா மரம், இந்த பஞ்சவடி மரம்னு சொல்லுவாங்க நம்ம பெரியவங்க எல்லாம். இந்த பஞ்சவடி மரங்களை நிறைய நட்டு நம்ம சுற்றுச்சூழலையும் நம்ம நல்லா பாத்துக்கலாம். நம்ம பணம் வெளிநாட்டுக்கு போய் நம்மளை கடன் இல்லாம பாத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரிகால் சோழன் வேர்ல்டு பேங்க்ல லோன் வாங்கி IMF loan வாங்கி அவன் கல்லணை கட்டல. விவசாயிகளோட கஷ்டம், நம்மளோட கஷ்டம், நம்மளோட குழந்தைங்களாம் இப்போ நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த எத்தனாலும் பயோகேஸ் வந்துருச்சுங்க. நம்ம யாருமே நம்ம குழந்தைங்க அரேபியாவுக்கு அமெரிக்காவுக்கு வேலை கேட்டு பாஸ்போர்ட் கேட்டு விசா கேட்டு போக வேண்டியது இல்லைங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க நம்ம நாட்டுக்கு வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்கு. இதை நம்ம பயன்படுத்தி நம்ம குழந்தைங்களையும் நம்ம என்விரான்மெண்ட்டையும் நம்ம உலகத்தோட சுற்றுச்சூழலையும் காப்பாற்றலாம்ட்டு. இல்ல நீங்க என்னோட யூடியூப் ப்ரோக்ராம் பாத்தீங்கன்னா சகலகலா டிவி எத்தனால் டைப் பண்ணீங்கன்னா என்னோட யூடியூப் ப்ரோக்ராம் வரும். இது வரைக்கும் அது 4 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அது தமிழ்ல போட்டதால 4 லட்சம் பேரோட நின்று போச்சு. இப்போ நான் அது ஹிந்தியில இங்கிலீஷ்ல போட்டா 1 கோடி பேர் தாண்டிடும். இது அப்ப நான் 2000 வாஜ்பேயில இப்ப டெல்லியில போய் பேசுறப்போ, இப்போ காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனால் பெட்ரோல் கலந்தா வருது. திருப்பினே இப்போ நம்ம 100% எத்தனாலுக்கு போயிட்டா, பயோகேஸ் போயிட்டா நம்ம நாடும் நம்ம குழந்தைங்களும் நல்லபடியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.